எதுக்கு அடமாவே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க?
அடமா வந்து நைஸாக இருக்கா இல்லை ரொம்ப எப்படி அரைச்சிருக்காங்க, கரெக்டாக அரைச்சிருக்காங்களான்னு பார்த்தேன். நல்லா கரெக்டாக அரைச்சி கொடுத்துட்ருக்காங்க.
வாளியில் மாற்றிடலாம்ல?
இதை இப்போ வாளியில் மாற்றிடுவோம்.
ம்.
இது வடை அடமாவும் சூப்பராக போயிட்டு இருக்குதுங்க. வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வடை.
வடை.
உளுந்து வடைக்கு அரிசி மாவும் நம்ம உளுந்தும் தனித்தனியாக தானே நம்ம அரைச்சிக்கிட்டு வரோம். அதை ஒன்றா கொட்டி நம்ம கலக்கணும். அதை கலந்து வேறு டப்பாவில் அள்ளி வச்சிருவாங்க. இது ரெண்டுமே இப்போ நல்லா தான் போயிட்டுருக்கு. வாங்குறவங்க நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா எண்ணெய் கிண்ண குடிக்காமல் இந்த உளுந்து வடை அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குங்க. நாங்களே டக்கு டக்குன்னு சாயந்தரம் நேரம் நிறையாலாம் நம்ம வீடியோ எடுத்து போடுறதில்லை. நாலு உழவு மாவழி போட்டு டக்குன்னு நாலு வடையை தட்டி சாப்பிட்டுக்கிறது. உடம்புக்கும் நல்லது, வயிறும் நம்ம பொழுதன்னைக்கு வேலை பார்த்துட்டு சாயந்தரம் ஒரு காப்பியோட ரெண்டு வடை சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரித்த, ஆடி இப்போ வேற பிறக்க போது, ஆடி ஆஃபர் என்ன?
ஆடி ஆஃபர் என்ன? ஆடி என்ன, வியாழக்கிழமை தானே பிறக்குது.
வியாழக்கிழமை தான், இப்பயே சொல்லிடுங்க.
வியாழக்கிழமைக்கு சொல்லுவோம்.
பரவாயில்ல, இன்னையிலேருந்தே சொல்லிடுங்க.
இன்னையிலன்னு சொல்லுவோம்னா இன்னைக்கு தேதி இங்கிலீஷ் தேதி என்ன, 15?
15.
அப்படின்னா இன்னைக்குன்னு சொல்லிடுவோம். அப்போ வந்து இந்த 15 நாளைக்கு வர்ற 1ஆம் தேதி வரையும், வர்ற 1ஆம் தேதி வரையும் எந்த பலவாரத்தை அண்ணியில், தெளிவாக சொல்கிறேன், பலவாரத்தை அண்ணியில் மற்றபடி எந்த ஜாமா மாவு ஐட்டத்துலேருந்து வத்தல் வடவத்துலேருந்து எது வாங்கினீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்க தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும். யாருக்கு வேணுமோ ஆர்டர் போட்டு இந்த 15 நாளைக்கு டக்கு டக்குன்னு வத்தல் வடகம் எது வேணுமோ வாங்கிக்கலாம். பாய்.